தெய்வம் இல்லாத இடமே இல்லை, தெய்வம் இல்லாத இடமே இல்லை. அப்படி ஒரு இடம் இருக்கும் என்றால் அது இந்த பிரபஞ்சத்திலே இல்லாத ஒரு இடம் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்குங்க. இதோட தாற்பயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா வீட்டுல தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆஹ் எப்பவுமே பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் சாஸ்திரங்களின் அடிப்படையில இல்ல நம்ம பெரியவர்கள் சொல்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடு வந்து மூடியே கிடக்குது, விளக்கேத்தாம மூன்று மாதத்திற்கும் மேலாக ஒரு வீடு பூட்டியே வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கும் போது அங்கு இருள் சூழ்ந்துக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அங்க குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப எதிர்மறை ஆற்றல் அங்க குடிக்கொள்ளுதுன்னா தெய்வ ஆற்றல் அங்க இருக்காதா அப்படின்னு கேட்டா கிடையாது. அங்க மிகையாக இருப்பது அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் என்பது. இப்ப நம்ம வீடு எப்பவுமே பூட்டி கிடக்க போறது இல்லைல்ல. ஒரு வீட்டுல வந்து தெய்வ நடமாட்டம் இருக்கணும் அப்படின்னா வீடு திறந்திருக்கணும். மங்கள ஒலிகள் எப்பவுமே மங்கள ஓசைகள் வந்துட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறது, விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிற இடத்துல கண்டிப்பா அந்த நேர்மறை ஆற்றலான இறைவனின் ஆற்றலானது அங்க இருக்கும். அதை சில விஷயங்கள் மூலமா நம்ம தெரிந்து கொள்ள முடியும். என்னன்னா வீட்டுல இருக்கிறவங்களோட மனநிலை பார்த்தோம்னா எப்பவுமே ஒரு பூரிப்பா சந்தோஷமா இருந்துகிட்டே இருப்பாங்க. அது போக கஷ்டங்கள் வருது அப்படிங்கும் போது அது அவங்கவுங்க கிரகத்தோட சேர்க்கைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் என்ன இருந்தாலும் மனசுல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். வீட்டுக்குள்ள வந்தாமே ஒரு நிம்மதியான நிலை இருப்பதாக நாம் உணர்கிறோம் அப்படிங்கும் போது வீட்டுல வந்துட்டு அதிகமான எனர்ஜி, தெய்வ நடமாட்டம் இல்ல, தெய்வ நடமாட்டம் எப்பவுமே எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்ப வீட்டுல வந்து அந்த நேர்மறை ஆற்றலானது அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சம்பந்தமே இல்லாம மனசுல ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, ஒருத்தரை பார்த்த மாதிரி வீட்டுல எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு அந்த எனர்ஜி குறையுது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம். வீட்டுல நேர்மறை எண்ணம் அல்லது அந்த ஆற்றல் வந்துட்டு அதிகரிக்குது அப்படிங்கும் போது நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் வந்துட்டு நல்ல வார்த்தைகளாக இருக்கும், மங்களமான வார்த்தைகள் மட்டுமே நம் வாயிலிருந்து வரும். அப்ப வீட்டுல வந்து நேர்மறை ஆற்றல் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்ம துணிஞ்சு வந்துட்டு எதிர்மறையான வார்த்தைகளை பேச பேச, அதாவது தீய சொற்கள்னு சொல்லக்கூடியது, மனதை புண்படுத்தக்கூடிய சொற்களை நாம் பேச பேச வீட்டில் வந்துட்டு அந்த எதிர்மறை தன்மை அப்படிங்கிறது குடிக்கொள்ளும். அப்பதான் நம்ம மனசுல ஒரு குழப்பம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயம், தேவையில்லாத சந்தேகம், இந்த மாதிரிலாம் வருதுன்னா வீட்டுல நேர்மறை ஆற்றல் கொஞ்சம் குறைந்து காணப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது சாயந்தர நேரத்துல அழுகக்கூடிய நிகழ்வுகள் வந்துட்டு வீட்டுல நடக்கக்கூடாதுன்னு நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம தான் மறந்துட்டோம். சாயந்தர நேரத்துல அழுகாத, என்ன வீடான வீட்டுல அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். இன்னைக்கு அது ஏதோன்னு நினைச்சிட்டு விட்டோம். கிடையாது, அவங்க தெளிவா தான் சொன்னாங்க. எந்த நேரமும் வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சியான வார்த்தைகள் பேசப்படுகிறதுனா அந்த வீட்டுல வந்துட்டு தெய்வ சக்தி அல்லது அந்த நேர்மறை எண்ணம், நேர்மறை ஆற்றலானது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அங்க தெய்வ நடமாட்டம் அல்லது தெய்வ கடாட்சம் அங்கு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சில பேர் இன்னும் அதீதமா போனோம் அப்படிங்கும் போது வீட்டுல ஒரு நறுமணம் எப்பவுமே வீசிக்கிட்டு இருக்கும். நம்ம வீட்டுல பூவு ஜவ்வாது அது இதுன்னு எதுவும் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு நறுமணமானது வீசிக்கொண்டே இருக்கும். நல்ல மனதுக்கு ரம்யமா இருக்கும். சுத்தி பூக்களே இல்லாத போது கூட அந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படும். அது எல்லாமே வீட்டுல வந்துட்டு தெய்வ கடாட்சம் அதிகமாக உள்ளதை குறிப்பது. சில பேருக்கு விபூதி வாசனை எல்லாம் சம்பந்தம் இல்லாத நேரத்துல எல்லாம் வரும். இது எல்லாமே இறைவனோட நடமாட்டத்தை குறிப்பது. நல்லா தெரிஞ்சுக்க, இது ஃபுல்லா எனர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றதுன்னா பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இதோட கலவை அப்படிங்கறத இந்த பிரபஞ்சமே. அப்போ ஒரு இடத்துல வந்துட்டு நேர்மறை அந்த அதிர்வுகள் அல்லது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கு அப்படிங்கும் போது அந்த இடமே வந்துட்டு மங்களகரமா இருக்கும். அதுதான் கோவில்ல பாத்தீங்கன்னா யாருமே எதிர்மறையா சிந்திக்க மாட்டாங்க. எப்பவுமே மந்திரங்கள் ஓதப்பட்டு கொண்டிருக்கும், பெல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த இடத்துல. அப்ப என்னன்னா ஒரு நல்ல அதிர்வுகள் அங்க உண்டாகிட்டே இருக்கனால அங்க வந்துட்டு அந்த மங்களகரம் அப்படிங்கிறது, அந்த மங்களகரமான அப்படிங்கிற வார்த்தைக்கு உதாரணமா இருக்கும். அதே போல வீட்டையும் மாத்திரலாம். வீடே கோயிலா மாறணும் அப்படின்னா எல்லாருமே நல்ல வார்த்தைகளா பேசணும், நல்ல வார்த்தை நல்லதவே சிந்திக்கணும். அதே மாதிரி நல்ல முறையிலே இருக்கிறோம் அப்படின்னா மனதானது அமைதியாக இருக்கும். இன்னும் சில விஷயங்கள் அடிக்கடி வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு செயலை நினைக்கும் போது நடக்குமா அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு இந்த கௌரி பேசுவதை வைத்து சில இதை வந்து நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். மங்களகரமா சில விஷயங்கள் நடக்கும். சாமி கும்பிடும் போது சிலருக்கு வந்துட்டு அதிர்ஷ்டவசமாக அங்க இருக்கக்கூடிய பூ பிரசாதமாக அதுவே கீழிறங்கி வருவதெல்லாம் நிதர்சனமாக பார்த்த உண்மை. இது எல்லாமே வந்துட்டு வீட்டுல தெய்வ நடமாட்டம் இருப்பதை அல்லது அந்த தெய்வத்தோட அருட்பார்வை இருப்பதை உணர்த்தக்கூடியது. இதுக்கு எதிர்மாறா இருக்கு அப்படிங்கும் போதுதான் நம்ம கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும்.